அன்பானவர்களே, ஒரு விஷயம் பண்ணிக்க ரொம்ப நல்லா கவனிச்சு பாருங்களேன். இந்த மெயின் மீடியா, அதான் ப்ரைம் மெயின் மீடியா இருக்கட்டும், அவனுங்க வந்து அவங்க காப்பி அடிக்கிறவனுங்களாம் கிடையாது. காசை வாங்கிக்கிட்டு அவன் என்ன சொல்கிறானோ அதை அப்படியே போடுவானுங்க. திருட்டு பசங்க, மோசமான திருட்டு பசங்க. யார் அந்த மெயின் ப்ரைம் மீடியான்னு சொல்கிறாங்க. பாரு, 40 பேர் இருக்கிறான். 40 பேர் இந்த உலகத்தை அழிக்கிறதுக்காக வந்தவனுங்க. ஆமாம் ஆமாம், அப்பா காசு கொடுப்பாரு, வாங்கிப்பானுங்க. அவர் சொல்கிறத மட்டும் தான் போடுவானுங்க. அது விட்டுரு. ரெண்டாவது, இந்த யூடியூப்ஸ் இருக்காங்களே, ரொம்ப அற்புதமானவர்கள் ரொம்ப பேர்லாம் இருக்காங்க. நம்ம தமிழ் பொக்கிஷம் பா செம, அவர்லாம் ரொம்ப is very great. Vicky Vigneshwar செம. அந்த மாதிரி உள்ளவர்கள் சேனலை போய் பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்காலராக வந்துடுவீங்க. அதை விடுங்க, எல்லாம் காப்பி அடிக்கிறானுங்க. அது வேறு. யூடியூபர்ஸ் எல்லாம் ஒரே இவன் பேசுன உடனே அடுத்தது ஒரு சேனலில் போய் பாரு, இதே அவன் பேசுவான், இதே அவன் பேசுவான், இதே அவன் பேசுவான், இதே அவன் வா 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 கரும முடிச்சவங்க அளவு அதே திருப்பி திருப்பி பேசுவானுங்க. எல்லாம் ஃபோன் நம்பரில் சொல்லிப்பானுங்கன்னு நினைக்கிறேன். அது விட்ற, அது பிரச்சனை இல்லை. போப்பாண்டவர் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை வந்து சொல்லிவிட்டு செய்து சென்றிருக்கிறார். 246வது போப் அவர். அதுக்கு முன்னால் 245 போப்புகள் யாரும் எதையுமே செய்யவில்லை. கத்தோலிக்க மதத்துக்கு வேண்டியதெல்லாம் பண்ணாங்க. அவர் மார்ட்டின் லூதர் கிங் வந்தாங்க. அதை பற்றி அப்புறமா பேசுகிறேன்.